அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமார் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருக்கிறது. நீதிமன்றத்தில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது, நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய சில முக்கியமான உத்தரவுகள் இருக்கிறது, அது என்ன என்பது பற்றி விரிவாக பேசலாம். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் நேற்றைய தினம், இன்றைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிமன்றத்தில் வர இருக்கிறது என்று சொல்லி, அதே போன்று இன்றைய தினம் வழக்கின் விசாரணை நடைபெற்ற போது நீதியரசர்கள் நிறைய கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தார்கள். முதல்ல என்னன்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வந்தது இல்லையா, அதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இரண்டு வழக்குகளும், ஒன்று அஜித்குமார் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் சம்பவம், அந்த படுகொலை சம்பவம், அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பது உறுதியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கூடுதலாக இன்னொரு வாதம் வைக்கப்பட்டது அங்கே மனுதாரர்களால். என்ன வாதம் அப்படின்னா, அந்த மூல வழக்கு, அதாவது இந்த அஜித்குமாருடைய படுகொலைக்கு காரணமான வழக்கான அந்த திருட்டு வழக்கு இருக்கிறது இல்லையா, நிகிதா கொடுத்த அந்த வழக்கு, அந்த வழக்கையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதை ஏற்று நீதிமன்றம் நிகிதா கொடுத்த அந்த திருட்டு புகாரையும் அந்த வழக்கையும் சிபிஐக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். ஒரு வார காலத்தில் இந்த விசாரணையை சிபிஐ ஆரம்பிக்க வேண்டும் என்கிற உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 20ஆம் தேதி வருகிற ஆகஸ்ட் மாதம் 20/8/2025க்குள் இந்த வழக்கின் விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு உத்தரவு. ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு உத்தரவாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னா, சிபிஐ வசம் வழக்கு சென்றால் அந்த வழக்கு இழுத்தடிக்கப்படும், அது பல ஆண்டுகள் நடக்கும். அதற்கு சாத்தான்குளம் வழக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. 5 ஆண்டுகள் கடந்து வழக்கு விசாரணை நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் குற்றவாளிகளுக்கு இதுவரை தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அப்ப சிபிஐ மீது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் தான் இங்கே இருந்து வருகிறது. நிறைய பேர் சிபிஐக்கு வழக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கான மிக முக்கியமான ஒரு காரணம் இதுதான். சிபிஐ மாநில அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வராத ஒரு அமைப்பு என்கிற காரணத்திற்காக சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று சிலர் சொன்னாலும், சிபிஐ காலம் தாழ்த்துங்க, எதுக்கு அவ்வளவு காலம், இந்த வழக்கு நீர்த்து போய்விடும் என்கிற ஒரு காரணத்தால் தான் நிறைய பேர் இதை மறுத்தார்கள். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, 20ஆம் தேதிக்குள், ஆகஸ்ட் 20க்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்கிற மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த ரெண்டு வழக்குமே முக்கியமான வழக்குகளாக இருந்தாலும் இதுல நிகிதாவுடைய புகார் அது சிபிஐ வசம் சென்றது கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நிகிதாவுடைய பின்னணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அந்த உண்மைகள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உண்மையிலேயே அந்த நகை திருட்டு போனதா, நகை நிகிதாவுடைய காரில் இருந்ததா என்பது பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இப்போது வரைக்கும் இருந்து வருகிறது. அந்த கேள்விக்கான விடை சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டதால் கிடைக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனாலும் சிபிஐ எல்லாம் நம்ப முடியாதுங்க, எல்லாமே செட்டிங் செய்து ஏமாற்றி விடுவார்கள் என்கிற கருத்துகளும் இருக்கிறது. ஆனாலும் தமிழக காவல்துறையிடம் இருந்து இந்த வழக்கு சிபிஐக்கு சென்றிருப்பதன் மூலமாக இந்த வழக்கில் சில உண்மைகள் வெளிவருவதற்கான குறைந்தபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாம் அதை எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நீதிமன்றம் இதில் நேரடியாக தலையிட்டு இந்த வழக்கை நீதிமன்றம் தொடர்ந்து கண்காணிக்கும் என்கிற ஒரு கருத்தும் இருப்பதை பார்க்கிறப்போ இந்த வழக்கில் சில உண்மைகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வீட்டு மனை பட்டா வழங்கியதாகவும் செய்திகள் எல்லாம் வெளியானது இல்லையா? தமிழக அரசு சார்பில் அவர்களுக்கான நிவாரணம் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது என்று நீதிமன்றம் என்ன கேள்வியை இன்றைக்கு எழுப்பி இருக்கிறது அப்படின்னா, அஜித்குமாருடைய தம்பிக்கு ஆவினில் பணி கொடுத்தீர்கள், அஜித்குமாருடைய தாயாருக்கு என்ன நிவாரணம், தாயாருக்கான நிவாரணம் என்ன என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். அது மட்டுமல்லாமல் நடந்தது ஒரு படுகொலை, அதற்கான நிவாரணம் என்ன, இழப்பீடு என்ன, காவல்துறையினுடைய இந்த லாக்அப் கொடூரத்தால் மரணம் அடைந்ததற்கான இழப்பீடு என்ன? அஜித்குமார் கொடுத்தீங்க, தாயார் கொடுத்தீங்க, சரி, அடித்து படுகொலை செய்து விட்டார்கள் இல்லையா, அதற்கான இழப்பீடு என்ன, அதற்கான இழப்பீடை கொடுக்க முடியும், தமிழக அரசு எவ்வளவு இழப்பீடை உங்களால் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது நீதிமன்றம். அது குறித்து அரசிடம் கேட்டு பிற்பகலுக்கு மேல் அந்த தகவலை சொல்கிறேன் என்று சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கிறாராம். இதுல இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கு. என்னன்னா, இவர்கள் கொடுத்தார்கள் இல்லையா 3 சென்ட் நிலம், அந்த 3 சென்ட் நிலமுமே ஒரு தண்ணி இல்லாத காட்டில் ஒரு ஒதுக்குப்புறத்தில் வச்சிருக்கிறாங்களாம். மிக குறைந்த மதிப்பில் ஆன நிலம் தான் அந்த நிலமாம். நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்கள் இது குறித்து பேசுகிற போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த நிலம் வந்து 3 சென்ட் இருக்கிறது, ஒரு சென்ட் 2000 ரூபா தான் போகும், மொத்தம் 6000 ரூபாய்க்கு தான் அந்த நிலம் தகுதியான நிலம் என்று சொல்லி அஜித்குமாருடைய சகோதரர் நவீன்குமார் சொல்லியதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். எப்படி இருக்கு பாருங்களேன், திராவிட மாடல் அரசினுடைய பித்தலாட்டம், திராவிட மாடல் அரசினுடைய ஏமாற்று மோசடி. நிலம் கொடுத்து விட்டோம், நிலம் கொடுத்து விட்டோம் என்று செய்திகள் வருகிறது. ஆனால் கொடுத்த நிலத்திற்கான மதிப்பை பார்த்தீங்களா? இது போன்ற மோசடித்தனங்களை எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசால் மட்டும்தான் செய்ய முடியும். இது காலை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததுமே மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், மாவட்ட நீதிபதி அவர்கள் 4 நாட்களாக அவர் நேரடியாக களத்திற்கு சென்று விசாரணை நடத்தி அறிக்கையெல்லாம் தயார் செய்து வைத்திருந்தார் இல்லையா, அந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அறிக்கை ரொம்ப கொடூரமானதாக இருந்திருப்பதாக நீதியரசர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கொடூரமான முறையில், மிக கொடூரமான முறையில் அஜித்குமார் மீது தாக்குதல் நடந்திருப்பதற்கான முகாந்திரங்கள் இருப்பதாக நீதியரசர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அப்போ குற்றம் நடந்தது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அஜித்குமார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அடுத்து சிபிஐ என்ன செய்ய போகிறது, அதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த வழக்கில் நீதியை நிலைநாட்ட வேண்டிய கடமை சிபிஐக்கு இருக்கிறது.
வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, 1ஆம் தேதியே வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் சிபிஐ உடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இத்தனை நாட்கள் ஆகிறது. இன்னைக்கு 8ஆம் தேதி. இந்த 8 நாட்களில் சிபிஐ இந்த வழக்கு சார்ந்து எந்த நகர்வுமே எடுக்கலை. இன்னும் சொல்ல போனால் இந்த வழக்கினுடைய இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் யார் என்பதை கூட அவர்கள் வந்து சொல்லலை, இன்னும் நியமிக்கப்படவில்லை. இந்த லட்சணத்தில் தான் சிபிஐ இருக்கிறது என்று சொல்லி அவர் சிபிஐ மீது சந்தேகங்களை, குற்றச்சாட்டுகளை எல்லாம் எழுப்புகிறார். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இந்த வழக்கு நேர்மையோடும் வெளிப்படைத்தன்மையோடும் நடக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இப்போ நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவுகளை எல்லாம் பார்க்கிற போது மற்ற வழக்குகளைப் போல் இந்த வழக்கு சிபிஐயால் இழுத்தடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனாலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருபுறம் இந்த வழக்கில் நீதியை நிலைநாட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் சிபிஐக்கு இருக்கிறது. நீதிமன்றம் அதை கண்காணித்துக் கொள்ளும். அது ஒருபுறம் இருந்தாலும் இன்னொரு புறம் மக்களுக்கு கூடுதல் கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. குறிப்பாக ஊடகங்களுக்கு அதிக அளவிலே கடமை இருக்கிறது. இது குறித்து பேச வேண்டும் தொடர்ந்து. இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்படுகிற வரைக்கும் இந்த வழக்கு குறித்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த வழக்கில் இருக்கக்கூடிய வெளிவராத உண்மைகள், இந்த அரசு நிறைய மோசடிகள் செய்யும், ஏற்கனவே செய்து விட்டார்கள். இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு நிறைய மோசடிகளை எல்லாம் இவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். அதற்கான நகர்வில் தான் இப்போதும் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த நகர்வுகள் எல்லாவற்றையும் முறியடிக்க வேண்டும் என்றால் மக்கள் மன்றத்தில் இந்த சிக்கல் பேசப்பட வேண்டும், பேசுபொருளாக மாற வேண்டும். வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் அதைத்தான் சொல்கிறார். எங்களுக்கு மட்டும் இல்லை, வழக்கறிஞர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் நீங்களும் சேர்ந்துதான் பேச வேண்டும், அது உங்களுடைய கைகளிலும் இருக்கிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நாமும் அதைத்தான் சொல்கிறோம். இதை வந்து கடந்து சென்று விட முடியாது. இது சாதாரண கொலை அல்ல, பச்சையான ஒரு படுகொலை, அடித்து படுகொலை செய்யப்பட்ட ஒரு இந்த சம்பவத்திற்கு நீதி கேட்டு நாம் தொடர்ந்து பேசாமல் மற்ற செய்திகளை போல் இதை நாம் கடந்து சென்று விடுவோம் என்றால் இது நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். இதை பேச வேண்டும், தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருப்போம். இதில் நீதி நிலைநாட்டப்படுகிற வரைக்கும் இந்த வழக்கு குறித்து தொடர்ந்து பேச வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது.